இன்னைக்கு வந்து பெரிய சிக்கலை பண்ணி விட்டுட்டு சாரிங்க அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டிருந்தேன். ஷாம்லா வந்திருக்காங்க. வணக்கம் ஷாம்லா, சொல்லுங்க கேட்போம்.
வணக்கம். ஓகே, இது என்ன நடந்துச்சுன்னா, எங்க வீட்ல, எங்க மதர் இன் லா வீட்ல வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளா இந்த சிக்ஸ்டி இன்ச் டிவி வாங்கணும்னு ரொம்ப ஆசை. சோ நாங்க என்ன பண்ணோம், ஓகே ஒரு நாள் நானும் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அப்போ எங்க சிஸ்டர் எல்லாம் வந்து என்னோட அவங்க சில்ட்ரன்ஸ் வந்து அவங்க வீட்ல இருக்காங்க, மதர் இன் லா வீட்டோட ஸ்டே பண்ணிருக்காங்க.
ஓகே.
அப்ப சின்னவர் வந்து விளையாண்டுட்டே ஏறி டிவி மேல நின்று ஆஹ், ஒரு கையில தொங்கிட்டு பொத்துல கீழே விழுந்துட்டாரு. டிவியோட கீழே விழுந்துட்டாரு, டிவி உடஞ்சிருச்சு. என் சிஸ்டர் இன் லா வந்து வேலை விட்டு வந்து ஆஹ் எங்க ம- என் மதர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி உடைஞ்சிருச்சுமா, பையன் விழுந்துட்டான் அப்படின்னு.
ம் ம்
அவங்க ஆமாவாமா, ஆஹ் என்ன பண்றது, சின்ன பையனா அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. அந்த டிவி சரி நம்ம பையன் உடைச்சிட்டானே, ஆஹ் வாங்கணுமா இல்லையா அதெல்லாம் கூட கேட்கல.
ம்
சரி சாரிமா, என்ன பண்றது, விளையாட்டு பையன் அப்படிதான் உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க பையனை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க.
லாட்டு பையனா? அந்த லாட்டு பையனை கூட்டிட்டு வா.
ஆஹ் அப்புறம் திரு அப்ப என்ன பண்றது, திரும்பி நானும் அப்புறம் திரும்பி இன்னொரு தாட்டி அதே சிக்ஸ்டி இன்ச் டிவி வாங்கி கொடுத்தோம்.
ஐயோ, ஆ மறுபடியுமா?
ஆஹ் என்ன பண்றது, உடைச்சிட்டா. அவங்க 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 என்ன சொன்னா, அவங்க அம்மாவும் அவங்க அப்பா வந்து சின்ன பையன் விளையாட்டு பையன் உடைச்சிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க பிள்ளைய. அதுக்கப்புறம் என்ன பண்றது, நானும் அதுக்கப்புறம் வேற வழி இல்ல, அப்புறம் சரி வாங்கி கொடுத்துட்டோம் இன்னொரு TV.
Okay okay okay.